ஒருங்கே கொண்டிருக்கிற ஒரு நிகரம் குரானிலே வருகிறது. முதல்ல வரும் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, அவ்வளவு பைத்தின் உலிஅ லின்னாஸ், முதன் முதலாக உலகில் கட்டப்பட்ட அல்லாஹ்வை வணங்குவதற்காக இபாதத் செய்வதற்காக கட்டப்பட்ட ஆலயம் அந்த பைத்துல்லா. இப்ப முதல் சிறப்பு, உலகில் எந்த பள்ளிக்கு முன்னால் எந்த மஸ்ஜிதுக்கு முன்னால் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வருகைக்கு முன்னாலேயே கட்டப்பட்டிருக்கிற ஒரு புராதன ஆலயம் கண்ணியமிக்கவர்களே. இரண்டாவது சிறப்பு அல்லாஹ் குறிப்பிடுவான், முபாரக்கன் என்பான். பரக்கத் பொருந்திய நகரம், பரக்கத் பொருந்திய ஆலயம். இங்க இருக்கிற மக்கள் சாதாரண பிற நாடுகளை போல பசி பட்டினி பஞ்சம் அங்க பார்க்க முடியாது. உணவு தட்டுப்பாடு, இன்னும் பிற நீர் தட்டுப்பாடு என்றெல்லாம் சொல்லி எந்த விதமான பற்றாக்குறைகளோ ஒருவித பஞ்ச நிலைகளோ இல்லாமல் பரக்கத் அருள்வளம் நிரம்பி வழிகிற பூமியாக அல்லாஹ்வால் ஆக்கப்பட்டிருக்கிற பூமி இரண்டாவது சிறப்பு கண்ணியமிக்கவர்களே. மூன்றாவது அல்லாஹ் குறிப்பிடுவான், ஹுதல்லில் ஆலமீன், மனித குலத்திற்கு நேர்வழி காட்டுகிற ஆலயம். நேர்வழி ஹிதாயத்தை அங்கே நல்ல நீயத்தோடு போனவர்கள் திருந்தி வந்த வரலாறுகள் ஏராளம். மிக மோசமான பெரும் பெரும் பாவங்களில் சிக்குண்டவர்கள் கூட நல்ல நீயத்தோடு போய் வருகிற போது மனமாற்றத்தோடு வந்த வரலாறுகளை அறிந்திருக்கிறோம் மன்னிமிக்கவர்களே. மூன்றாவது ஹுதல்லில் ஆலமீன், மனித குலத்திற்கு நேருவழி காட்டுகிற நகரம். நான்காவது சிறப்பாக குரானிலே வரும் ஆயாத்துல் பையினார். மக்காவுல உலமாக்கள் சொல்லுவாங்க, நிறைய அத்தாட்சிகள், கிட்டத்தட்ட நாற்பது அத்தாட்சிகள் அந்த நகரங்களிலே உண்டு என்று குறிப்பிடுகிறார்கள். மிக நீண்ட விளக்கங்கள். நாற்பது அத்தாட்சிகள் அல்லாஹ்வின் அடையாளங்களை கொண்டிருக்கிற ஒரு பூமி. ஐந்தாவது அடையாளம் மன் தஹலஹு கான ஆமினா, யார் அந்த நகரத்தில் நுழைகிறார்களோ அவர் பாதுகாப்பு பெற்றவர். எந்தவித அச்சமோ பயமோ இல்லாமல் மன நிம்மதி வேண்டுமானால், மன நிறைவு வேண்டுமானால் அந்த ஆலயத்திற்குள் பிரவேசிக்கலாம் மன்னிமிக்கவர்களே. இப்படி எல்லாவித சிறப்புகளை கொண்டிருக்கிற ஒரு அல்லாஹ்வின் இல்லம், அதை தரிசிப்பதற்கு இன்னமும் அதை தவாப் செய்வதற்கு உள்ளத்தில் ஆசை ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது துர்பாக்கியத்தின் உச்சகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. ஆரம்ப காலங்கள் எப்படி அப்படின்னு சொன்னா,